மகாபாரதத்தோட குளோரியை சொல்லிட்டு பகவானை வணங்கினார், மகாபாரதத்தோட குளோரியை சொன்னார். அதுக்கப்புறம் சௌதி என்ன பண்றார், இந்த சிருஷ்டி எப்படி தோன்றியது அப்படின்னு சிருஷ்டியினுடைய தோற்றத்தை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறார். ஏன் சொல்ல ஆரம்பிக்கிறார் அதையும் பார்ப்போம். அதுக்கும் மகாபாரத கதைக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஸோ சிருஷ்டி தோன்றுவதற்கு முன்னா அவ்வியக்த ரூபத்தில் ஒரு சீடு ஃபார்ம்ல முதல்ல இருந்தது. அதுக்கு பேரு அண்டம். முதலில் அந்த அண்டமானது இருந்தது. அதுக்கப்புறம் அதிலிருந்து பிரம்மாஜி வந்தார், பிரஜாபதிகள்லாம் வந்தா, பிருகஸ்பதிகள்லாம் பிருகஸ்பதி வந்தார். பிருகஸ்பதி யாரு? தேவகுரு பிருகஸ்பதி, சரியா? அவர் வந்தார். அதுக்கப்புறம் யாரு வந்தா அப்படின்னாக்க இருபத்தி ஓரு பிரஜாபதிகள் வந்தாளாம், சரியா? இருபத்தி ஓரு பிரஜாபதி யாரு அப்படின்னாக்க ஒன்று ஸ்வயம்பூவ மனு, அதுக்கப்புறம் வசிஷ்டர், சரியா? அதுக்கப்புறம் பிரச்சேதஸ் அப்படிங்கிற பத்து பேர், பிரச்சேதஸ் அப்படிங்கிற பத்து பேர். அப்புறம் அவளுடைய அவருடைய புத்திரன் தக்ஷ, தக்ஷ பிரஜாபதி. தக்ஷ பிரஜாபதி தெரியும் இல்லையா? தெரிஞ்சிருக்கணுமே, திருவிளையாடல் பார்த்துருப்பீங்களே, தாக்ஷாயினி, ஆ அவரே தான். ஸோ தக்ஷ பிரஜாபதி. அப்புறம் தக்ஷ பிரஜாபதியினுடைய ஏழு புத்திரர்கள். ஸோ எவ்வளோ ஆச்சு? ஸ்வயம்புவ மனு, அதுக்கப்புறம் வசிஷ்டா, ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்கியா? சூப்பர்டா, அப்படிதான் இருக்கணும் என்ன. அப்புறம் பத்து பேர் பிரச்சேதஸ், அதுக்கப்புறம் அவருடைய மகன் தக்ஷ, அப்புறம் அவருடைய மகன் மகன்கள் ஏழு பேர். மொத்தமாக சேர்த்தா இருபத்தி ஓரு பிரஜாபதிகள் வந்தார்கள். அதுக்கப்புறம் இந்த மொத்த ஸ்தூல பிரபஞ்சம் விராட் வந்து வந்தது, the entire universe, the gross universe. அதுக்கப்புறம் ஆதித்யர்கள், தேவ தேவர்கள்லாம் சிருஷ்டி பண்ணப்பட்டாலாம். ஆதித்யர்கள், வசுக்கள், அஸ்வினி குமாரர்கள், யக்ஷர்கள், அப்புறம் பித்ரு தேவதாக்கள் எல்லாரும் சிருஷ்டி செய்யப்பட்டார்கள். அதுக்கப்புறம் வந்து பெரிய பெரிய சான்றோர்கள், பிரம்ம ரிஷி, ராஜ ரிஷி, லோகங்கள், எல்லா பார்ட்ஸ் ஆஃப் கிரியேஷனும் it evolved. Entire creation evolved and it started functioning. இப்படி ஃபங்க்ஷன் ஆகிற யூனிவர்ஸ் வந்து என்னாகுமா, பிரளய காலத்தில் திருப்பி இதே மாதிரி பேக்வேர்ட்ஸில் ரிசால்வ் ஆகிண்டே வந்து திருப்பி அண்டத்துக்குள்ளே போயிடும் அப்படின்னார். ஸோ இந்த தேவதாவோட சிருஷ்டி இருக்கு இல்லையா, இவர் என்ன சொல்றார், மொத்தமாக இருக்கிற தேவதாவை நீ மூணு விதத்தில் கேட்டகரைஸ் பண்ணலாம். ஒன்று முப்பத்தா முப்பத்தி மூவாயிரம் அப்படி அப்படி நம்பர் ஆஃப் கேட்டகரிஸ் வச்சுக்கலாம், இல்லைனா மூவாயிரத்தி முந்நூறுங்கிற நம்பர் ஆஃப் கேட்டகரிஸ் வச்சுக்கலாம், இல்லைனா முப்பத்தி மூணு அப்படின்னு நம்பர் ஆஃப் கேட்டகரிஸ் வச்சுக்கலாம் அப்படிங்கிற thirty three thousand, thirty three hundred or thirty three அப்படி கிளாஸிஃபை பண்ணலாம். அதில் விவஸ்வான், விவஸ்வான்களில் கடைசியாக வர மகனாகிய மஹ்ய, மஹ்யஹா அப்படின்னு விவஸ்வானினுடைய கடைசி பையன்.
அந்த கடைசி பையனுக்கு ரெண்டு புத்திரர்கள் இருந்தார்கள். தேவபிராட் அப்படின்னு ஒரு பையன், சுப்ராட் அப்படின்னு ஒரு பையன். தேவபிராட் அண்ட் சுப்ராட். அந்த சுப்ராட்டுக்கு மூன்று பசங்க, தசஜோதி, சதஜோதி, சஹஸ்ரஜோதி. மூணு பசங்க. சரியா? தசஜோதி, சதஜோதி, சஹஸ்ரஜோதின்னு மூணு பசங்க. இதுல இந்த தசஜோதிக்கு எத்தனை குழந்தைகள்? ஃபர்ஸ்ட் சொன்னேன், ம் பத்தாயிரம் குழந்தைகள். ஆ பத்தாயிரம் குழந்தைகள். சதஜோதிக்கு எத்தனை குழந்தைகள்னா தசஜோதியை விட இன்டூ டென், ஆ இன்டூ டென். சரியா? தேர்ஃபோர் சஹஸ்ர ஜோதிக்கு எத்தனை குழந்தைகள்? Into ten. Very good. So first son தச ஜோதிக்கு பத்தாயிரம் குழந்தைகள், அப்புறம் என்ன சத ஜோதிக்கு ஒரு லட்சம் குழந்தைகள், அதுக்கப்புறம் சஹஸ்ர ஜோதிக்கு பத்து லட்சம் குழந்தைகள். அந்த பத்து லட்சம் குழந்தைகள்ல யாரெல்லாம் இன்க்ளூடட் அப்படின்னா குரு வம்சம் இன்க்ளூடட் வந்துருத்தா. இதுக்கு தான் இத்தனை பெரிய கதையாகும். சரியா? சிருஷ்டியிலேருந்து ஆரம்பிச்சார். குரு வம்சம், யது வம்சம், பரத வம்சம், யயாதி, ஆல் வம்சா, இக்ஷ்வாக்கு வம்சா, ஆல் வம்சஸ் இவர்கிட்டேருந்து தான் வந்தது. யார்கிட்டேருந்து? சஹஸ்ர ஜோதியினுடைய பத்தா பத்து லட்சம் குழந்தைகள் தான் அந்த வம்சங்கள்லாம் வந்தது. அதுக்கப்புறம் திருப்பி மகாபாரதத்தையும், அவருக்கு மகாபாரதத்தோட க்ளோரியை சொல்லி மாளலை, அதனால மகாபாரதத்தோட க்ளோரியை வந்து சொல்றார். இது வந்து பல்வேறு ஸ்ருதிகளில் சொல்லப்பட்டிருக்கிறதும் அந்த ஸ்ருதியை தழுவி இருக்கும் பல்வேறு கிரந்தங்களில் சொல்லப்பட்டிருக்கிற எல்லா உட்கருத்தையும் கொண்டுள்ளது. இது வந்து வியாசாச்சாரியார் அதை எல்லாத்தையும் மனசுல வச்சுட்டு தான் இந்த கிரந்தத்தை எழுதியிருக்கார். அந்த கிரந்தத்துல சொல்லப்பட்டிருக்கிற எல்லா விஷயத்துக்கும் எனக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்கோலேன்னு கேட்டால் அது எல்லாம் மகாபாரதத்துலேருந்து எடுத்துக்கலாம். அது எல்லாத்துக்கும் எக்ஸாம்பிள் மகாபாரதத்தில் இருக்கு. அப்படி வேதத்தை அனலைஸ் பண்ணி அவர் வந்து பிரசன்ட் பண்ண நூல். இதை வந்து எப்படி வந்து சொல்லி கொடுக்கறது அப்படின்னு வியாசாச்சாரியார் வந்து யோசிச்சுட்டு இருந்தாராம். இதை எப்படி நான் வந்து சொல்லி கொடுக்கறது? நான் வாயால் சொல்லி கொடுக்கறது வரைக்கும் என்னுடைய சிஷ்யர்கள் இருக்க, அதுக்கப்புறம் மற்றவர்கள்லாம் அவருக்கு மனசுல இருக்கு இந்த கலியுகத்தில் வந்தால் இந்த ஒரு லட்ச ஸ்லோகத்தை அப்படியே தாரணை பண்ணிட்டு சொல்றதெல்லாம் நம்மளுக்கு ஒரு ஃபோன் நம்பரே ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஆ எங்கேருந்து வந்து ஸ்லோகத்தெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு நம்ம அதை அர்த்த விசாரம் பண்ணுறது இல்லையா? இதெல்லாம் வந்து வியாசாச்சாரியார் முன்னாடியே அவர் யோசிச்சு அவர் என்ன பண்ணார், மனசுல நினைச்சிட்டு இருப்பார் போல இருக்கு பிரம்மாஜியை. பிரம்மாஜி கண்ணு முன்னாடி வந்துட்டார். பிரம்மாஜி வந்த உடனே நீங்க என்ன பண்ணுவேல்? அந்த மாதிரி யாராவது வந்தா, நரேந்திர மோடி இப்போ திடீர்னு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க உங்க ஆத்துக்கு, நீங்க என்ன பண்ணுவேல்? ஆ சந்தோஷமா இருப்பேல, மூஞ்சி தூக்கி வச்சுப்பேன்? ஆ இல்லை. அதனால் வந்து இவர் ஒரே சந்தோஷம். இவர் வந்த உடனே, பிரம்மாஜி வந்த உடனே முதல்ல பிரம்மாஜியை சுற்றி நமஸ்காரம் பண்ணி அதுக்கப்புறம் அவருக்கு ஆசனம் கொடுத்து உக்காத்தி வைக்கிறார் வியாசர். வியாசர் உக்காத்தி வச்சு வியா அவர் போய் ஆசனத்து பக்கத்தில் உட்காந்துக்கிறார். பக்கத்தில் உட்காந்தோடனே அவர் ஏதோ எதுவோ சொல்கிறதுக்கு தானே வந்திருக்கார். இந்த ஹிரண்ய கர்ப்பனாகிய பிரம்மதேவனே நம்ம கிட்ட வந்திருக்கார் அப்படின்னா அவர் ஏதோ நம்ம கிட்ட சொல்றதுக்காக வந்திருக்கார் இல்லையா? அதனால வந்து பக்கத்தில் போய் ரொம்ப சந்தோஷமா உட்காந்தோடனே வியாசரே ஓப்பன் பண்றார் டாப்பிக்கை. என்கிட்ட ஒரு ஒரு பொயட்டிக் காம்போசிஷன் இருக்கு. இன்ஃபேக்ட் இதை பியூட்டிஃபுல் காவியமாகவே இயற்றி இருக்கிறார் வியாசர். அதனால அந்த காவியத்தை என்கிட்ட இருக்கு. என்கிட்ட இருக்குன்னா என்ன, சாஃப்ட் காப்பி ஃபார்மில் இருக்கு இல்லையா? அதை வந்து எழுதணும் இல்லையா? ஸ்டெனோகிராஃபர் வேணும் இல்லையா? அதனால அதில் எப்படிப்பட்ட அது கருத்து கொண்டது அப்படின்னாக்கா, வேதத்தில் இருக்கிற எல்லா நுட்பங்களையும் கொண்டுள்ளது. வேதத்தில் இருக்கிற விஷயம் எல்லாம் இதில் இருக்கு. இதில் இல்லாத விஷயம் அப்படிங்கிறது வேற எங்கேயுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்லோகம் பின்னாடி வரும் ஆதி பருவத்திலேயே. இருந்தாலும் அந்த விஷயத்தையே வேறு வேறு வார்த்தைகள்ல இங்க வியாசர் சொல்றார். வியாசர் சொன்னதா சௌத்தி வந்து யாருக்கு சொல்லிட்டு இருக்கா? சௌனக ரிஷிகளுக்கு சொல்லிட்டு இருக்கார். சரியா? அந்த கதையை விட்டுறக்கூடாது. ஸோ இங்க வந்து வியாசர் வந்து பிரம்மாஜி கிட்ட சொல்றார். அதனால இதுல வந்து தர்மம் இருக்கு, தர்மத்தை பத்தின போதனை இருக்கு, எல்லாரோட டியூட்டிஸ் பத்தின விஷயம் இருக்கு, அப்புறம் எல்லா பிளானட்ஸ் பத்தின விவரணம் இருக்கு, அப்புறம் சூரியனை பத்தி தெரிய தெரிஞ்சுக்கணும்னா அதை பத்தி இருக்கு, சந்திரனை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்கு, எல்லா சயின்ஸ் விஷயம் இருக்கு, மெடிசன் விஷயம் இருக்கு, இன்ஃபேக்ட் ரீசனிங், லாஜிக்கு, அதுக்கப்புறம் நீங்கள் யாத்திரா போகணுன்னா எந்தெந்த க்ஷேத்திரங்கள், என்னென்ன விசேஷங்கள் அதெல்லாம் இருக்குது, நதிகளை பற்றி இருக்குது, மலைகளை பற்றி இருக்குது, நகரங்களை பற்றி இருக்குது, சிட்டிஸ் பற்றி இருக்குது, அந்த காலத்தில் எப்படி இருந்தது நம்மளுடைய சிவிலைசேஷன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்படி இருக்கிற இந்த காவியத்தை என்ன இல்லைன்னா எழுதுறதுக்கு பூலோகத்தில் ஆள் இல்லை சுவாமி அப்படிங்கிறார். அதனால பிரம்மாஜி என்ன சொல்றார்? ஐயனே, நான் அறிவேன், உங்க மனசுல இதுதான் இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொல்றார் பிரம்மாஜி. அதை ஸ்கிப் பண்ண வேண்டாமேன்னு பார்த்தேன். என்ன சொல்றாருன்னா, எப்படி மூன்று ஆசிரமத்தில் உள்ள விசேஷங்களை விட கிரகஸ்தாசிரமத்தில் உள்ள விசேஷம் வந்து அதிகமானதோ என்ன, அதே மாதிரி உன்னுடைய இந்த காவியத்தை எழுதுறதுக்கு உனக்கு பூலோகத்துல ஆள் கிடைக்க மாட்டா அப்படிங்கிறார். சொல்லிட்டு அவர் சொல்றார், அதனால நீ என்ன பண்ணு, பகவான் விக்னேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவர் உனக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்பிடுறார். உடனே இவர் என்ன பண்றார் வியாசாச்சாரியார், உடனே விக்ன விநாயகனை மனசால நினைச்ச உடனே முன்னாடி வந்துட்டார். விக்னேஸ்வரம் தியாயாமின்னு உடனே முன்னாடி வந்துட்டார்.
ஆமா, இது ஆவாகனம் என்ன, அவரே வந்துட்டார் இல்லையா? அவரே வந்து அப்படியே ஜெயதேவ ஜெயதேவ ஜெயமங்களமூர்த்தி தரிசன மாத்திரே மன காமனா பூர்த்தி ஜெயதேவ ஜெயதேவ்னு அப்படி ஆஜான பாகுவா அப்படி வந்து அந்த ஐங்கரத்தோட பெரிய பெரிய தந்தத்தோட அப்படி வந்து நிற்கிறார். உடனே வந்து இவர் என்ன பண்றார், ஒரே சந்தோஷம் இவருக்கும், நினைச்ச உடனே வந்துட்டாரே அப்படின்னு. உடனே வந்து இவர் என்ன சொல்றார், ஐயா இதுதான் விஷயம், இந்த சமாச்சாரத்துக்காக தான் நான் பிரம்மதேவர் வந்து அவர்கிட்ட கேட்டேன், அவர் உங்களை நினச்சிக்க சொன்னார், நீங்கள் எனக்கு உதவி பண்ணுவேளாம் அப்படின்னு கேட்டார். உடனே வந்து கணேசர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய எழுத்தாணி நிற்காம எழுதும், நிற்காது எழுத்தாணி, அது நிற்காம எழுதுகிற அளவுக்கு நீங்கள் சொல்லணும், நீங்கள் சொல்றதை நிறுத்திட்டேன்னா எழுத்தாணி நின்றுடும், அதுக்கப்புறம் எழுதாது அப்படிங்கிறார். உடனே வந்து வியாசாச்சாரியார் என்ப இவர் தான் கண்டிஷன் போட்டாரா, இவர் பதிலுக்கு ஒரு கண்டிஷன் போடுறார். என்ன சொல்றார், எங்கையான ஏதானு புரியாம உங்களுக்கு போயிடுத்து அப்படின்னு சொன்னாக்கா நீங்க எழுதுறதை நிறுத்திடணும், புரிஞ்சுக்காம நீங்க எழுதிடக்கூடாது அப்படிங்கிறார். அதனால இவர் என்ன பண்றார், வியாசாச்சாரியார் இந்த மாதிரி வியாச கூடம்னு பேரு அந்த மாதிரியான ஸ்லோகங்களுக்கு, அதாவது ஆழ்ந்த கருத்துக்களோட ரொம்ப ரொம்ப சட்டிலா இருக்கிற விஷயங்களோட ஒரு ஒரு ஸ்லோகத்தை ஒரு முடிச்சா ஒரு ஸ்லோகத்தை போடுவார். அந்த முடிச்சா ஸ்லோகத்தை போட்டு விநாயக விநாயக பெருமானே ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணி இப்படி திங்க் பண்ணி எழுதுறதுக்குள்ள வியாசர் அடுத்ததெல்லாம் ரெடி பண்ணிடுவார். இப்படி வந்து ஒரு லட்ச ஸ்லோகத்தை வந்து வியாசர் டிக்டேஷன் கொடுக்க, விநாயகர் டிக்டேஷன் கொடுக்குற ஸ்பீடுக்கு வந்து எழுதிண்டே வந்தார். இதுல வந்து சௌத்தி என்ன சொல்றாருன்னா, இந்த வியாச கூடம் இருக்கு இல்லையா, இந்த வியாச கூடம் எனக்கு தெரிஞ்சு மகாபாரதத்துல எத்தனை வியாச கூடங்கள் இருக்கு அப்படின்னா ஒரு எட்டாயிரத்தி எட்நூறு ஸ்லோகம் வியாச கூடமா இருக்கு. இது வந்து எனக்கு நன்னா தெரியும், சுகபிரம்மனுக்கு நன்னா தெரியும், சஞ்சயனுக்கு தெரிஞ்சா தெரிஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறார் இந்த கூட ஸ்லோகங்களினுடைய அர்த்தம். அப்படி வந்து வியாசாச்சாரியார் அபரிமிதமான செய்யுட்களோட தொகுத்த கிரந்தம் இந்த மகாபாரதம். இதெல்லாம் மகாபாரதத்தோட குளோரியிலேயே சொல்றார். இதுல வந்து இன்னொரு இடத்துல வரும், விக் விக்னேஸ்வரன் அவருடைய எழுத்தாணிக்கு வந்து இங்கே மகாபாரதத்தில் இல்லை, அது மேபி வேற எங்கேயா இருக்கா இருக்கும். அவருடைய தந்தத்தை உடைச்சு அவர் வந்து எழுதினார். அதாவது யானைக்கே எது அழகு அப்படின்னா அந்த பெருசாக இருக்கிற அந்த தந்தம் இல்லையா, அந்த தந்தத்தை உடைச்சு அவர் வந்து எழுதியிருக்கார் அப்படின்னா தன்னுடைய அழகை வந்து தியாகம் பண்ணிண்டு இந்த மகாபாரதத்தை கொடுத்துருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம், இந்த மகாபாரதம் வந்து தியாகத்தில் பிறந்தது.
நம்ம என்ன கேட்குறோம்? உங்கள் பல்லு கொடுங்கண்ணா, அதெல்லாம் வேண்டாம். ஒரு கிராம் தங்கம் கொடுங்கன்னு கேட்குறோமா? என்ன சொல்கிறோம்? வாரத்துக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம், வாரத்துக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம், அவ்வளவுதான். வேற எதுவுமே நீங்கள் தியாகம் பண்ண வேண்டாம் இல்லையா? அதுதானே கேட்கப்படுறது. அதனால் அது அதுடன் செய்தால், அதாவது எவ்வளவு சிறப்பு இந்த மகாபாரதத்துக்குன்னா அபாரமான புண்ணியம் கிடைக்குமா, அவ்வளவு சிறப்பு. இதில் வந்து மகாபாரதத்தை ஒரு விரக்ஷத்தோட கற்பனை பண்ணி இந்த பருவம் வந்து வேறா இருக்குது, இந்த பருவம் நடுபாகமாக இருக்குது, இந்த பருவங்கள் வந்து கிளைகளாக இருக்குது, இலைகளாக இருக்குது, இப்படியெல்லாம் சொல்லி என்ன பண்ணுறாரு இங்கே வந்து சௌத்தி, அந்த பழமாக இருக்குல்ல, the final product of the tree எது? பழம். அந்த பழமாக இருக்கிறது எந்த பருவம் அப்படின்னா சாந்தி பருவம் அப்படிங்கிறது. அந்த சாந்தி பருவத்தில் தான் தர்மோபதேசமானது பீஷ்மாச்சாரியாரால் யுதிஷ்டிரன் கேட்க கேட்க வழங்கப்பட்டது. அதாவது இந்த என்டையர் மகாபாரதத்தினுடைய தாத்பரியம் யதோ தர்மஸ்ததோ ஜெயா. அதனால இந்த மகாபாரத விருட்சத்தினுடைய பலம் வந்து சாந்தி பருவம் அப்படின்னு சொல்லப்படுறது. இதுல வந்து வியாசாச்சாரியார் இந்த படத்தை அவ்வளோ ஈஸியாலாம் ரிலீஸ் பண்ணல. என்ன எப்போ வந்து ரிலீஸ் பண்ணார்? இவ அந்த பேர குழந்தைகள்லாம் இருக்கிற வரைக்கும் பண்ணவே இல்லையே இதை, இல்லையா? அவள்லாம் போனதுக்கப்புறம் ஜனமேஜயனுக்கும் ஜனமேஜய ராஜாவுடன் இருந்த ஆயிரக்கணக்கான பிராமணர் பிராமணர்கள் சேர்ந்து, பிராமணர்கள்னா காஸ்ட் வைஸ் பிராமின் இல்லை, குணத்தால பிராமணர்கள். இங்கே வந்து கதை கேட்கறதுக்கு இத்தனை நேரம் பொறுமையாக உட்காந்துட்டு இருக்கேள் ரெண்டு மணி நேரமா அப்படின்னாக்க நீங்கள் எல்லோரும் பிராமணர்கள் உத குணத்தால் இல்லையா? அந்த மாதிரி நல்லோர்கள் சான்றோர்கள் என்று பொருள். அப்படி இருக்கிற பிராமணர்களால் கேட்கப்பட்ட போது வைசம்பாயனர் வியாசர் ஓகேன்னு சொல்லி வைசம்பாயனர் இப்படி பார்த்தோன்னே வைசம்பாயனர் நமஸ்காரம் பண்ணி அவர் வந்து அந்த இன்டர்வல், எந்த இன்டர்வல்? சத்திரயாகத்தோட இன்டர்வல்ல சொன்ன கதை. யாரோட சத்திரயாகம்? ஜனமேஜயனுடைய சத்திரயாகத்துல சொன்னதை இங்கே சௌதி சௌனக ரிஷிகளினுடைய சத்திரயாகத்தோட இன்டர்வல்ல சொல்றார். சரியா? ஸோ இப்படி வந்து வைசம்பாயனரால் அரங்கேற்றப்பட்டது. இதுல வியாசர் முதல்ல கம்போஸ் பண்ணது இருக்கு இல்லையா, the first composition of Mahabharatam, இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்கள் கொண்ட பாரதத்தை தான் முதல் காம்போசிஷனாக அவர் பண்ணார். டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஸ்லோகாஸ் கொண்ட ஒரு ஃபர்ஸ்ட் எடிஷன் பண்ணார். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார் அப்படின்னாக்க, தன்னுடைய மகன் அண்ட் சிஷ்யனாகிய சுகபிரம்மம் இருக்கார் இல்லையா, அவர் வந்து கற்பூரம், அவருக்கு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்லாம் தேவையே இல்லை. அதனால என்ன பண்ணார், சுகபிரம்மத்துக்காக ஒரு special edition hundred and fifty shlokas approximately, என்ன ப்ளஸ் மைனஸ் அந்த மாதிரி ஒரு ஷார்ட் அப்ரிட்ஜ்டு எடிஷனில் சுகபிரம்மனுக்காக பண்ணினார். அதுக்கப்புறம் மூணாவது எடிஷன் என்ன பண்ணார், அறுபது லட்சம் ஸ்லோகத்தில் பண்ணினார்.
அறுபது லட்ச ஸ்லோகம். இந்த அறுபது லட்ச ஸ்லோகத்தை ஃப்ளோ சார்ட் மாதிரி நாலு பார்ட்டாக பிரிச்சுக்கோங்க. சிக்ஸ்டி லேக்ஸை என்ன, ஃபஸ்ட்டு பார்ட் வந்து தேர்ட்டி லேக்ஸ் யாருக்குன்னா தேவதாக்களுக்காக பண்ணப்பட்டது. இல்லையா? செகண்ட் பார்ட் வந்து பதினஞ்சு லட்சம். அந்த பதினஞ்சு லட்சம் வந்து பித்ருக்கள், பித்ருலோகத்தில் இருக்கிறவாளுக்காக இயற்றப்பட்டது. தேர்ட் பார்ட் வந்து பதினாலு, ஃபோர்டீன் லேக்ஸ், அது வந்து கந்தர்வ யக்ஷ ராட்சச அந்த ஜீவராசிகளுக்காக, இந்த லோகத்தில் இருப்பவர்களுக்காக இயற்றப்பட்டது. பேலன்ஸ் எவ்வளோ? வெரி குட், எல்லாம் அலர்ட்டாக இருக்கேன். பேலன்ஸ் ஒன் லேக் நமக்காக கொடுத்த இந்த பாரதம். சரியா? இப்போ இந்த அறுபது லட்சத்தை நாலா பிரித்து thirty plus fifteen plus fourteen plus ஒன்னு போட்டோம் இல்லையா? இதெல்லாம் யாரு எங் அந்த லோகத்தில் சொன்னான்னு தெரியும். அந்த லோகத்தில் முதல்ல அதை வந்து சொல்ல சொன்னது யாரு? ஃபஸ்ட்டு ரிசைட்டர்ஸ் யாரு அப்படின்னாக்க, தேவதாக்கு சொன்ன முப்பது லட்சத்தை யாரு சொன்னான்னா நாரத ரிஷி சொன்னார். பித்ருலோகத்தில் இருக்கிறவாளுக்கு சொன்ன அந்த பதினஞ்சு லட்ச ஸ்லோகத்தை வந்து தேவலஹா அப்படிங்கிற அசிதோ தேவலோ வியாசோ, பத்தாவது அத்தியாயம் பகவத்கீதா இல்லையா, அந்த தேவலர் அப்படிங்கிற ரிஷி வந்து சொன்னார். பதினஞ்சு லட்சம் யாருக்கு சொன்னார்? பித்ரு பித்ருலோகத்தில் இருக்கிறவாளுக்கு சொன்னார். அதுக்கப்புறம் கந்தர்வ யக்ஷ ராட்சசாளுக்கு சொல்றதுக்கு யாரு வந்தா, ஃபோர்டீன் லேக்ஸை சொல்றதுக்கு யாரு வந்தா அப்படின்னா சுகஹ சுகபிரம்மன் வந்து சொன்னார். கடைசியா இருந்த ஒரு லட்ச ஸ்லோகத்தை மனுஷாளுக்காக முதல் முதல்ல சொன்னது யாரு? வைசம்பாயனர். ஆக அப்படி சொல்லப்பட்ட இந்த பாரதத்தை நான் ஆகிய சௌதி இங்கு உங்களுக்கு சௌனக ரிஷிகளாகிய உங்களுக்கு இந்த நைமிஷாரண்ய புண்ணியக்ஷேத்திரத்துல இந்த ஒரு லட்ச ஸ்லோகத்தை உங்களுக்கு நான் ப்ரெசென்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றார். இதுதான் இந்த அனுக்ரமணிகா பர்வம். இந்த அனுக்ரமணிகா பர்வத்தில் இன்னும் லாஸ்ட் ஒரு பார்ட் இருக்கு, அதோட சொல்லி நம்ம கன்க்ளூட் பண்ணிடுவோம். சரியா? ஒரு ப ஒரு உப பருவத்தை முடிச்சிட்டோம் இன்னைக்கு நம்ம. ஸோ இந்த அனுக்ரமணிகா பர்வம் இதுவரை பார்த்தது மொத்தம் two hundred and seventy four shlokas இருக்கு இந்த உப பருவத்துலன்னு பார்த்தோம் இல்லையா? முதல் இருபத்தஞ்சு ஸ்லோகம் ஒன் டு டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்லோகம் தான் சௌதி வந்து நைமிஷாரண்யத்தில் சௌனக மகரிஷியை மீட் பண்ணுற அந்த கட்டம், முதல் இருபத்தஞ்சு ஸ்லோகம். அப்புறம் என்ன சொல்லி தட்டோன்னு கேட்டு அவ பாரதத்தை சொல்லி தாங்கோன்னு கேட்கறது வரைக்கும். அப்புறம் அடுத்த அஞ்சு ஸ்லோகம் டுவெண்ட்டி சிக்ஸ் டு தேர்ட்டி சௌதி வந்து மகாபாரதத்தினுடைய க்ளோரியை வந்து சொல்றது. அதுக்கப்புறம் தேர்ட்டி ஒன்லேருந்து ஃபார்ட்டி செவன் வரைக்கும் சிருஷ்டி விவரணம் நம்ம பார்த்தோம் இல்லையா, பிரஜாபதிகள் எல்லாரும் எப்படி படைச்சார் அந்த விஷயம். அப்புறம் நாற்பத்தி எட்டுலேருந்து நூற்றி ஒம்பது மகாபாரதத்தோட க்ளோரி, அது பிறந்த கதை, எப்படி வியாசாச்சாரியார் வந்து பிரம்மதேவன் அவர் முன்னாடி வந்து அவர்கிட்ட கேட்டு பிள்ளையார் வந்த கதை, அதெல்லாம் பார்த்தோம். இந்த அறுபது லட்சம் ஸ்லோகம் இதெல்லாம் பார்த்தோம். ஒன் not nine வரைக்கும் இப்போ பார்த்தது. நூற்றி பத்துலேருந்து இரநூத்தி எழு எழுபத்தி நாலு இருக்கே, அது என்னது அப்படின்னு கேட்டாக்க, entire Mahabharatam in a short form. Approximately இதில் எவ்வளோ நூற்றி அறுபத்தஞ்சு ஸ்லோகம் வரும். இந்த வெர்ஷன் இருக்கு இல்லையா, இது என்ன சொல்லப்படுறதுன்னா, ஒருவேளை இதுதான் வியாசர் வந்து சுகருக்கு சொன்ன வெர்ஷனாக இருக்கும். Approximately hundred and fifty shlokas. அதை இங்கே வந்து சௌதி சௌனகருக்கு ஃபஸ்ட்டு இதுதான் வந்து ஹெட்லைன்ஸ் டுடே அப்படிங்கிற மாதிரி முதல்ல ஒரு ஷார்ட் ஃபார்மில் இந்த ஷார்ட் ஃபார்மை ப்ரெசென்ட் பண்ண. எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறாருன்னா, ஜஸ்ட் ஒரு துணுக்கு மட்டும் சொல்லிடலாம். இல்லை, அதாவது திருதராஷ்டிரன் வந்து பாண்டவர்கள் ஜெயித்து விட்டார்கள் அப்படிங்கிறத கேட்ட உடனே, அவ அந்த செய்தி காதில் விழுந்த உடனே திருதராஷ்டிரன் வந்து அவருடைய கூட இருக்கிற சேவகனான சஞ்சயன் கிட்ட என்ன சொல்றார், ஒவ்வொரு ஸ்லோகமும் எப்படி ஆரம்பிக்கிறதுனாக்க, ஒரு செக்ஷன் இந்த ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்ல எப்படி ஆரம்பிக்கிறதுனா, யதாஸ்ரௌஷம், அதாவது எப்போ நான் இதை கேட்டேனோ அப்படின்னு ஆரம்பிச்சு, ததா நாசம்சே விஜயாய சஞ்சய, அப்பவே எனக்கு தெரியும் எங்களுக்கு வெற்றி கிடையாதுன்னு எனக்கு தெரியும். ஒவ்வொரு ஸ்லோகம் எதை எப்போ நான் இதை கேட்டேனோ அப்போ எனக்கு தெரியும் எனக்கு வெற்றி கிடையாதுன்னு. எதை கேட்ட, எப்போ வந்து அரக்கு மாளிகையிலேருந்து எரிஞ்சு போகாம பஞ்சபாண்டவர்களும் குந்தியும் தப்பித்து போனார்கள் அப்படிங்கிறது என் காதால கேட்டேன்னு அப்பவே தெரியும் எனக்கு வெற்றி கிடையாதுன்னு. எப்போ வந்து திரௌபதிங்கிற கன்னிகையே அர்ஜுனன் வந்து அந்த சுயம்வரத்துல ஜெயித்து அவளை மணந்தானோ அப்பவே தெரியும் எனக்கு வெற்றி கிடையாதுன்னு. எப்போ வந்து காண்டவ பிரஸ்தம் மாதிரி ஒரு இடத்த வந்து பஞ்சபாண்டவர்களுக்கு கொடுத்து அந்த காண்டவ பிரஸ்தத்துல இந்திரனால பெஞ்சின்னு இருந்த மழையை அர்ஜுனன் ஒத்தன் இந்திரனை எதிர்த்து சண்டை போட்டு அந்த மழையை நிறுத்தினானோ அப்பவே தெரியும் எனக்கு வெற்றி கிடையாதுன்னு. அந்த மாதிரி எப்போ ஒத்த வஸ்திரத்துல இருந்த திரௌபதிய துஷ்டாசனன் தர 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 தரன்னு கதற கதற இழுத்துன்னு வந்து அந்த ஒத்த ஒத்த வஸ்திரத்தையும் உருவி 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 எடுக்க பெரிய துணிக்குவியலா வந்து விழுந்ததோ அன்னிக்கே தெரியும் எனக்கு வெற்றி கிடையாதுன்னு. எப்ப வந்து விராட்ட பருவத்துல இந்த குரு ராஷ்டிரத்தினுடைய எல்லா மகாரதர்களும் தோற்கடிக்கப்பட்டாலோ, யாரால, அந்த பக்கம் ஒரே ஒரு ஆள் அர்ஜுனன், அவனால தோக்க தோற்கடிக்கப்பட்டாரோ சஞ்சயா எனக்கு அப்பவே தெரியும் வெற்றி கிடையாது அப்படின்னு. எப்போ ஒரே அடியால இந்த உலகத்தையே அளந்தானே அந்த பரவாசுதேவன், அவன் பாண்டவர்கள் பக்கம் நின்னானோ அப்பவே எனக்கு தெரியும் எங்களுக்கு வெற்றி கிடையாதுன்னு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் பியூட்டிஃபுல்லாக தொகுத்து கொடுத்துருக்கார். ஆக இப்படி வந்து சௌத்தி வந்து என்ன சொல்றார், இதுல வந்து யாரு ஒருவர் இந்த போர்ஷன் ஆஃப் இது இருக்கு இல்லையா, இந்த நூற்றி பத்துலேருந்து இரநூத்தி எழு எழுபத்தி ஏழு இந்த போர்ஷன்லேருந்து இருக்கிற மகாபாரதத்தை ஒன்று சொல்கிறாளோ இல்லை அதுலேருந்து ஒரு ஸ்லோகமான படிக்கிறாளோ, எந்த காலத்தில் ஆற்றுல பண்ணுற ஸ்ராத்த காலத்தில் பிராமணா சாப்பிடும்போது இந்த விஷயத்தை யார் படிக்கிறாளோ அப்படிப்பட்டவர்களுக்கு அவர்களினுடைய பித்ருக்களுக்கு அன்னம் அண்ட் பானம் வந்து நீங்காமல் அழியாமல் அக்ஷயமாக இருந்து கொண்டிருக்கும். அதனால இந்த பாரதத்துக்கு மகாபாரதம் அப்படின்னு பேரு. இந்த மகாபாரதம் வந்து இதுல வந்து தவம் சொல்லப்பட்டு இருக்கு, இதுல கல்வி இருக்கு, வேதத்துல எல்லோருக்கும் பொதுவாக சொல்லப்படும் வேதத்தினுடைய ஞானம் வந்து இதுல சொல்லப்பட்டிருக்கு. இதை படித்தால் செல்வம் வரும். இதெல்லாமே வந்து எல்லாமே நல்லதுக்கு தான் இல்லையா? ஆனா யாரு ஒருவர் இதை நடைமுறையில் தவறாக பயன்படுத்துகிறாரோ அவர்களுக்கு பாப்பம் மட்டுமே வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுறது. இத்துடன் அனுக்ரமணிகா பர்வம் இருநூத்தி எழுபத்தி நாலு ஸ்லோகங்கள் கொண்ட மகாபாரதத்தின் முதல் அத்தியாயமானது நம்ம பார்த்து முடிச்சிருக்கோம். மேலே என்ன அப்படிங்கிறத அடுத்த கிளாஸில் பார்ப்போம். இப்போ பூர்ணமதா சொல்லிட்டு ஆரத்தி இருக்கும். ஓம் பூர்ணமதஃ பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். கடைசி ரெண்டு ஸ்லோகத்தை படிச்சுட்டு மங்களஹாரதி. பாராசர்யவச்ச சரோஜமமலம் கீதார்த்தகந்தோத்கடம் நானாக்யானகேசரம் ஹரிகதா சம்போதனாபோதிதம் லோகே சஜ்ஜன ஷட்பதைரஹரஹ பேபீயமானம் முதா பூயாத் பாரத பங்கஜம் கலிமல பிரத்வம்சின ஸ்ரேயசே. யம் பிரம்மா வருணேந்திர ருத்ரமருதः स्तुन्वन्ति திவ்யைஸ்தவைः வேதைः சாங்கபதக்ரமோபனிஷதைः காயந்தி யம் சாமகாः ध्यानावस्थिततद्गतेन मनसा பஷ்யந்தி யம் யோகினः யஸ்யாந்தம் ந விதுः சுராசுரகணாः தேவாய தஸ்மை நமஹ.
பாகவத தேவா ஜய ஜய பாகவத ஜய ஜய ராதா கிருஷ்ண ஸ்வரூபா ஜய ஜய பாகவத தேவா ஜய ஜய பாகவத. பட்டுதர மருபூமௌ சரதாம் பரிபரிபதி பததாம் பிரதிபதம் லலிதம் துவாம் த்யக்த்வா பரமசுகம் குதஹ தேவா ஜய ஜய பாகவத. பரமபதே பகவான் பக்த பரிபாலன குணவான் கமலபவாய கிருபயா துவாம் நிஜ கமலமுகேன ததௌ தேவா ஜய ஜய பாகவத. நவநவரசபரிதம் திவ்யம் நாராயணமுககளிதம் நளினாசன தேவ பிரததௌ நாரத முனயே த்வாம் தேவா ஜய ஜய பாகவத. ஆலோட்யா கில சாஸ்திரம் பகவான் அனவாப்ய மனசாந்திம் ஆஸ்வாத்யாதுலரசந்தே சாஸ்வதமானந்தமாபபரம் தேவா ஜய ஜய பாகவத. நிகமாந்ததரோர்களிதம் மதுரம் நிரவத்ய பதலசிதம் நிர்குணனிஷ்டோபி ஸ்ரீசுகோ நித்யம் பிபதி த்வாம் தேவா ஜய ஜய பாகவத. கலிமலஹரணம் த்வாம் த்யக்த்வா கரத்துதம் சுகதः கிருஷ்ண பிரேமரசோ ராதா கிருஷ்ண பவாம் ஜமாப தேவா ஜய ஜய பாகவத. ஜய ஜய பாகவத தேவா ஜய ஜய பாகவத ஜய ஜய ராதா கிருஷ்ண ஸ்வரூபா ஜய ஜய பாகவத தேவா ஜய ஜய பாகவத. ஜெய போல் பாகவத பகவான் கி.
ஜெய்.